இவ chinna marumagal today episode. Sethu அவங்களுடைய அப்பா நினச்சி கவலைப்படுறாங்க. டாக்டர் வந்ததோ, டாக்டர் என்னாச்சு, என்னுடைய அப்பாவுக்கு எதுவும் பெரிய பிரச்சனை இல்லை இல்லைன்றாங்க. இங்கே பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு ஆப்ரேஷன் மட்டும் பண்ணணும், அதை பண்ணிட்டா எல்லாமே சரியாகிடும்ன்றாங்க. இன்னும் ஆப்ரேஷன் அது இதுன்றீங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்றாங்க. சேது நீங்கள் மட்டும் வாங்கன்னு சொல்லிட்டு சேதுவை கூட்டிகிட்டு போயிட்டு ஆப்ரேஷன் பண்ணால் சரியாகிடும், இல்லைன்னா அப்பப்போ வந்து ஏதாச்சும் ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்குன்றாங்க, இல்லை நீங்கள் ஆப்ரேஷனை பண்ணுங்கன்றாங்க. எல்லாருமே ரொம்ப பயத்தோடு இருக்காங்க. அப்படியே ஆறுமுகம் கால் பண்ணுறாங்க தமிழ் செல்வியுடைய அப்பாவுக்கு. உடனே சொல்ல ஆறுமுகன்றாங்க. உடனே செல்ல பண்ணிக்கிட்டானே, இது மாதிரி தான் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு ஐயாக்கு அப்படின்றாங்க. என்னது சம்மந்திக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு? ஆமான்றாங்க. என்ன சொல்கிற, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க, ஆப்ரேஷன் பண்ணுன்றாங்க. ஐயோ ஆப்ரேஷனா, சரி நாங்கள் உடனே வரோம் ஹாஸ்பிட்டல்லையுமே சொல்லிடுறாங்க. சரின்றாங்க. அப்பா என்னப்பா ஆச்சுன்னு தமிழ் செல்வி பதறாங்க. இல்லடி சம்மந்திக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது சம்மந்திக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சோம் அப்படின்ற மாதிரி பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. ஆமாம், ஐயோ ஏதாச்சும் பெரிய பிரச்சனை ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி பயந்து போகிறாங்க. உடனே போயிட்டு என்னென்னு போய் பார்க்கணுங்கன்றாங்க. சரி போய் பார்க்கலாம் வசந்தி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. தமிழ் நானும் வரேன்றாங்க. இல்லைம்மா அதெல்லாம் வேண்டாம், ஏன்னா நீ வந்தேன்னா தேவையில்லாத பிரச்சனை நடக்கும். அப்பா இல்லைப்பா நானும் வரேன்றாங்க. சரி வா தமிழ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிளம்பி போகிறாங்க. இந்த ஆப்ரேஷனும் நல்லபடியாக பண்ணிடுறாங்க. ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது, இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா இப்போதான் போன உயிர் வருது, இப்போதைக்கு பார்க்க முடியாது, ஒரு நாள் ஆகட்டும், அடுத்த நாள் போய் பாருங்கன்றாங்க. ஐயா ஏதாச்சும் இதெல்லாம் எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சேதுக்கிட்ட வந்து இங்கே பாருங்க சேது, அவரை கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும், அன்கேர்லெஸ்ஸாக விடக்கூடாதுன்றதா சில விஷயங்களெல்லாம் சேது கூட பேசுகிறாங்க. சேது டாக்டர் வேற உங்கள்கிட்ட தனியாக கூப்பிட்டு பேசுனாங்க. என்னப்பா பேசுனாங்க, எனக்கு வேற ரொம்பவே பயமா இருக்கு, என்ன விஷயம் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, அப்பா நல்லா தான் இருக்காருன்றாங்க. அப்புறமா உள்ளே போய் பார்க்குறாங்க. அவங்களுடைய அப்பாவை பார்த்து ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அப்பதான் அந்த திருநீர் கொடுங்கன்ட்டு வச்சு விட்றாங்க. அப்பா நான் பேசுறது கேட்கணும்னு நினைக்கிறேன்ப்பா, கண்டிப்பா நீங்க பொழைச்சு வந்து கம்பீரமா அதே ராஜாங்கமா வந்து இருக்கணும்ப்பா, உங்களை இந்த மாதிரி என்னால் பார்க்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா அப்படின்ட்டு சேது ஃபீல் பண்றாங்க. சேது அதெல்லாம் ஒன்றும் ஆகாதியா, ஏன் இந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க, என்னால் ரொம்ப பொறுமையாக இருக்க முடியல, அப்பத்தா அப்பா இந்த நிலைமையில என்னால் பார்க்கவும் முடியல, எல்லாமே சரியாகிடியான்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நீ வீட்டுக்கு போய் நாங்கள் இருக்கோம், இல்லை நான் கண்டிப்பாக இங்கே இங்கே தான் இருப்பேன் அப்படின்றாங்க. அப்புறம் செல்லப்பாண்டி தமிழ் செல்வி எல்லாம் வருவாங்க. அதை பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. சம்மந்திக்கு என்ன ஆச்சு? ஏய்யா எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், ஒழுங்கு மரியாதை இங்கே போயிரு, இல்லை மாப்பிள்ளை பார்த்துட்டு போயிடுற, மாப்பிள்ளைய மாப்பிள்ளைன்ற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு சொல்லிட்டு சேது அடிக்க போயிடுறாங்க. அப்பான்றாங்க ஒழுங்கா எங்கிறது போய் நாங்கள் சம்மந்தியை பார்த்துட்டு தான் போகணும்னு சேது கோவப்பட்டு செல்லப்பாண்டி ஹாஸ்பிட்டலில் தள்ளி விட்டுறாங்க. பெரிய பிரச்சனையும் நடக்குது. அப்புறம் போலீஸ் கிட்டே சார் ஃபஸ்ட்டு இவர் வெளியே கூட்டிகிட்டு போங்க, ஐயா நீ வெளியே வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு வராங்க. அப்புறமா வந்து வேற எதுவும் பிரச்சனை ஆகக்கூடாதுன்றதுக்காக அவங்க ஹாஸ்பிட்டலை விட்டே கிளம்பி போயிடுறாங்க. அப்புறமா சேது கோவப்படாதே, நீ வீட்டுக்கு போனாங்க பார்த்துக்கிறோம்னு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் செல்லப்பாண்டி கால் பண்ணுறாங்க. அப்பா அப்பா அங்கே என்ன நடக்குதோ தகவல் சொல்லுப்பா, ஏன்னா அங்கே வந்தால் தேவையில்லாத பிரச்சனை நடக்கும், சரி நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ஃபோனை வச்சுறாங்க. அப்புறமா வீட்டில் வந்து சேது மாமா நான் உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சேன் மாமா, நம்ம வீட்டுக்கு என் அம்மாவே பொறுக்க போகிறாங்கன்னு நினச்சேன், ஆனால் அது எல்லாமே பொய்யாயிடுச்சு இல்லை மாமா, இங்கே பாரு சேது கவலைப்படாதே, இல்லை மாமா எனக்கு ரொம்ப மனசு வெறுத்து போச்சு அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குழந்தையோட ஸ்கேன் அதை பார்த்து மாமான்றாங்க. சேது தமிழ் செல்வி ஏன் அப்படி பண்ணிச்சுன்னு தெரியல, ஆனாலே அந்த பொண்ணு மாமா அவன் நல்லவன் மட்டும் சொல்லாதீங்க, நான் ஏதாச்சும் சொல்லிடுவேன் அப்படின்றாங்க. அவள் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கா, நல்லவன் நல்லவன் சொல்லி அவளை தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்க இல்லையா சேது மாமா, அவளை பற்றி இன்னும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரியா கோவப்படாதுன்றாங்க. இந்த ஃபோட்டோ ஒன்று தான் கேடு அப்படின்ட்டு அந்த ஃபோட்டோ தூக்கி உடச்சிட்டு செம டென்ஷனில் இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.